Hello friends, welcome to Laluma சமையல். இன்றைக்கி டீ கடையில் விற்கிற இந்த கீரை அடையை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த கீரை அடையை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அடுத்து நீங்கள் திரும்ப திரும்ப கண்டிப்பாக வீட்டில் செய்வீங்க. சரி, இந்த கீரை அடையை எப்படி செய்வோம் பார்ப்போமா? உங்கள் காரத்துக்கு ஏற்ப நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்குங்க. அடுத்தது வந்து பத்து பல்லு பூண்டு வந்து தோல் உரிக்காமல் அப்படியே போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தை போட்டுக்குங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மைய அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம கேழ்வரகு மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண தான் போகிறோம். அடுத்ததாக ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு நூறு கிராம் வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுல் வந்து முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டு நல்லா வதக்கணுங்க. அந்த வதக்கும் போதே நல்லா வாசம் அடிக்கும். முருங்கைக்கீரை நல்லா வதங்கும் போது நீங்கள் வந்து தண்ணிலாம் எதுவும் தெளிக்காதீங்க. அது எண்ணெயிலே நல்லா வதங்கி வரும். முருங்கைக்கீரை நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஆற விடணும். ஏன்னா அந்த மாவில் வந்து நம்ம இந்த வெங்காயத்தையும் கீரையும் போட்டு பிசையும் போது கை சூடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஆற விடுங்க. ஒரு பாத்திரத்திலங்க கேழ்வரகு மாவு இரநூறு கிராம் போட்டுக்கிறேங்க. அதில் வந்து கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, உப்பு கலந்த கேழ்வரகு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. சரி, இதில் என்னென்ன போடலான்னு பார்ப்போமா? சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சியில் போட்டு இந்த காஞ்ச மிளகாய், பூண்டு, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் அரைச்சி வச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து போட்டுக்கிறோங்க. அதாங்க காரத்துக்கு. அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. நம்ம வதக்கி வச்சோம்ல அந்த கீரை வெங்காயம் அதையும் போட்டுக்கிறோங்க. அதை நல்லா வாசனை கொடுக்குங்க. அதையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம இது மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்தா போதும். தண்ணியாக தண்ணி தெளித்து நம்ம கையாலே இதை நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்துலேயும் ஒட்டாத, கையிலையும் ஒட்டாத சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நாம் வந்து ஒரு சின்ன தாளில் எண்ணெய் கவர் இருக்குல்லங்க, அதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவி சின்ன சின்னதாக அடை மாதிரி நம்ம கையாலே தட்டி அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுக்கிறோங்க. சூப்பராக இருக்குங்க. இது வாசனையே ரொம்ப அருமையாக வருதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து அந்த காலத்தில் தோசைகளில் தாங்க போட்டு எடுத்தோம். ஆனால் இப்போ வந்து டீ கடையெல்லாம் இது மாதிரி எண்ணெயில் போட்டு தாங்க பொரிச்சு எடுக்கிறாங்க. நல்லா வாசனையே அருமையாக இருக்குதுங்க. உங்கள் பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க. நல்லா நிறையா சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். ஏன்னா கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கோம், முருங்கைக்கீரையும் சேர்த்துருக்கோம். Bye friends.